விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
சுனிதா வில்லியம் எல்லாருக்குமே தெரியும். இப்ப வந்து விண்வெளியில இருக்கிறாங்க.
ஆமாம்.
அவர் வந்து வருவாங்க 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 பூமிக்கு வர போறாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்திருந்த நிலையில கொஞ்சம் ஒரு ஒவ்வொரு சிக்கல்களால நாங்களும் தெளிவாக சொல்லியிருந்தோம், சூரியராக நிகழ்ச்சியில வர முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது.
ம் ம் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக பூமிக்கு வர முடியாத நிலைமை காணப்படுகின்றது. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பிப்ரவரி மாதத்தில் பூமியை வந்தடைவார் என்று ஈலோன் மஸ்கினுடைய ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் சொல்லியிருக்கிறது.
ம் ம் சொல்லியிருக்க. இந்த நிலையில கடந்த இரண்டாயிரத்தி பன்னிரெண்டு ஜூலை முதல் நவம்பர் வரை விண்வெளியில இருந்த போது அங்கதான் தன்னுடைய பிறந்த நாளை கொண்டாடி இருந்தாங்க.
ஆ
இப்ப இரண்டாவது பிறந்த நாளை இன்னும் வரப்போகுது, செப்டம்பர் சில தினங்களில் வரப்போகிறது, பத்தொன்பதாம் தேதி.
சில தினங்களில் பத்தொன்பதாம் தேதி.
எனவே விண்வெளியில தான் தனது பிறந்த நாளை கொண்டாட இருக்கிறாங்க.
அப்ப விண்வெளி ஆசைப்படுது சுனிதா வில்லியம்ஸ் தன்னுடைய பிறந்த நாளை விண்வெளியில கொண்டாடணும் என்று. அதான் விண்வெளி அனுப்பல எங்களுக்கு.
ஓம் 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 அனுப்பேல.
ஆஹ் இப்ப தெரியுது அப்படி என்ன? சரி, ஆகவே விண்வெளி பற்றி நீங்க பேசுறதால சுனிதா வில்லியம்ஸை ஞாபகப்படுத்துனதால நாங்கள் இந்த பூமிக்கு மாற்றீடாக பூமி இருக்கு. சரி, பூமியில மனிதர்களுடைய எண்ணிக்கை அதிகரித்து சரி அடுத்து இடம் இல்லாத நிலைமையெல்லாம் வந்துட்டா வேற எங்க போய் வாழ்றது அப்படின்ற தேவை வரும்போதான் மற்ற மற்ற கோள்களை பற்றிலாம் கதைச்சிட்டு இருக்காங்க இப்ப இருந்தே.
ஆமாம்.
ஆஹ் பூமியில வாழ்றது சரி, இன்னொரு மாற்று வாழ்விடத்தை பற்றி யோசிக்கிறாங்க. வியாழன் கிரகத்தில் காணப்படுற அந்த கடுமையான கதிர்வீச்சு சம்பந்தமான விடயங்களை பற்றியெல்லாம் பேசப்படுகிறது. அந்த கது அந்த கதிர்வீச்சு சூழ்நிலையில விண்கலத்தினுடைய கருவிகள் செயலிழக்காமல் தொழில்படுறதுக்கு தேவையான தொழில்நுட்பங்கள் உருவாக்கப்பட்டு இருக்காம். அப்படி உருவாக்கப்பட்டு அங்க போய் இறங்கிட்டால் அதுக்கு பிறகு அங்க வாழ முடியுமா இல்லையா அப்படின்றத ஃபைனலா ஒரு டெசிஷன் எடுத்து சொல்ல முடியும்.
ம் ம் ம்
ஆஹ் என்ன ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வெளியிட முடியும் என்று நாசா அறிவித்திருக்கிறது. அதுக்கு பிறகு நீ மக்கள் ஆரம்பிக்கலாம் போய் அங்க நிலத்தை பிடிக்கிறதுக்கு. அப்புறம் அங்கேயும் வேலி சண்டை எல்லாம் வரும் தெரியும்,
ம் அதுதான் என்ன.
காணி சண்டை வேலி சண்டை.
ஓகே.
ஏன்னா நிலத்தின் மீது தான் நம்ம மனிதனுக்கு ஆசை இருக்கு, மண் மீது.
ஓ நம் நம் நம்மட நாட்டிலேயே காணிச்சண்ட இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் அவ்வளவு கொலை கூட செஞ்சிருக்கிறாங்க இல்லையா?
உம் உம் பாப்பிசை பாடகியான அமெரிக்காவுடைய பிரபல ஒரு பெண்ணா டெய்லர் ஸ்விஃப்ட், அவர் ஒரு அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டை அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க, வெளியிட்டிருக்கிறாங்க.
ம் நான் நடைபெற இருக்கின்ற ஜனாதிபதி தேர்தலில் கமலா ஹாரிஸுக்கு வாக்களிப்பேன் என அவங்க சொல்லி இருக்கிறாங்க.
கமலா ஹாரிஸ் அவர்களுக்கு தன்னுடைய ஆதரவை பதிவு செய்திருக்கிறார். என்னென்னா கமலா ஹாரிஸ் அவர்களுக்கும் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கும் இடையில நடந்த விவாதத்துக்கு பிறகு நான் ஒன்றை புரிந்து கொண்டேன் என்று சொல்லியிருக்கிறார்.
ம் ஆமா ஆமா.
இவர்தான் சரி, கமலா ஹாரிஸ் தான் சரியானவர், அவர்தான் உரிமைகளுக்காக போராடக்கூடியவர், இவர் ஜனாதிபதியாவதைத்தான் நான் விரும்புகிறேன் என்று பகிரங்கமாக அறிவித்தார்.
ஓ ம்
அவர் அறிவித்து முடிந்த உடனே எங்களுடைய எலான் மஸ்க் தூங்கிட்டு இருந்தவர் எழுந்தார்.
எழுந்து அவரும் தனது எக்ஸ் தளத்தில் ஃபைன் ட்ரெய்லர் you win அங்கால சொல்லணுமா சொல்லலுமா கொஞ்சம் நக்கலா நக்கலா சொல்லியிருக்கிறார்.
எழக்கூடாது. அப்படி நிறைய கொஞ்சம் இந்த ரேடியோலாம்
அவங்களுக்கு ஒன்றை தான் பரிசளிப்பேன் என்று சொல்லியிருக்காங்க.
ம் அதாவது சாதாரணமா சில பொது மேடைகள்ல பேச முடியாத சில வார்த்தை பிரயோகங்களை பயன்படுத்தி தன்னுடைய பதிவை இட்டிருக்கிறார்.
ம்
என்ன, இவர் வெளிப்படையான டொனால்ட் ட்ரம்ப் ஆதரவாளர்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்ப இவருடைய உரிமை, இவருடைய நிறுவனமா இருக்கிற அந்த எக்ஸ் தளத்துல ஒரு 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 அக்கௌண்ட்டை வைத்திருக்கிற இந்த பாடகி வந்து இப்படி போடும்போது இவர் வந்து அதுக்கு பதில் போடுறார்.
ம் ம் நகைச்சுவையா நக்கலா அப்படி போட்டிருக்காரு. எனவே இந்த விவாதம் நடந்தது டொனால்ட் ட்ரம்புக்கும் கமலா ஹாரிஸுக்கும்.
ம் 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 ம்
அதுல பாத்தீங்கன்னு சொன்னா குறித்த விவாதத்தை பதிவு செய்யப்பட்ட அறுநூறு வாக்காளர்கள் நேரலையில பார்த்திருக்கிறாங்க.
ம்.
அவர்களில் அறுபத்தி மூன்று வீதமானவர்கள் கமலா ஹாரிஸ் விவாதத்தில் சிறப்பாக செயற்பட்டதாக சொல்லியிருக்கிறாங்க.